இன்னைக்கு சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளிநாட்டில் நடக்கிற சூரிய கிரகணத்தை பற்றி ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாமா? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டு இருபது மணியிலிருந்து மாலை ஆறு பதிமூன்று வரை வெளிநாட்டில் சூரிய கிரகணம் நடக்க இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம இந்தியாவில் தெரியாதுன்றாங்க. இருந்தாலும் சூரியனோடு ஆறு கிரகங்களும் ஒன்றாக சேர்றதுனால இந்த கதிர்வீச்சு பகல் நேரத்தில் இருக்கிறதுனால அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரங்களில் நாம் வந்து அதிகமாக வந்து யார்கிட்டையும் பேச்சு கொடுக்கக்கூடாது, அதிக தண்ணி குடிக்கணும், ஜீரணமாகாத பொருட்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து உங்களுக்கு நேரம் இருக்கும்போது இந்த நாலு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு இருபது நிமிடமாதும் தியானம் செய்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு நேரம் இருந்தால் இதை தவற விடாதீங்க. உங்களுடைய தற்காப்புக்காக கர்ப்பிணி பெண்களும் இந்த கதிர்வீச்சு நேரத்தில் வெளியில் வராமல் இருக்கிறதும் ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து தெய்வத்தோட பதிகம் ஏதாச்சும் ஒன்று பாராயணம் செஞ்சுட்டு இருங்க.
அண்ட் நிறைய தண்ணி குடிங்க.